சித்திர பூவில் பாரம்மா, நெத்தில கட்டிய ஏனம்மா, பத்து வீர அழகத்தானம்மா, முத்துராஜ உனக்கு தானம்மா. சித்திர பூவில் பாரம்மா, நெத்தில கட்டிய ஏனம்மா, பத்து வீர அழகத்தானம்மா, முத்துராஜ உனக்கு அடலோடு பிறந்தாலும் இந்த அழகு ஏங்குது, உடலோடு பிறந்தாலும்
டேய் போடா, டேய் படா படா கம்முன்னு.
என்னடா?
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுதுடா.
ஏ ஆமாடா, ஓட மாட்டாங்க பழுக்குதே.
இவங்க லவ்ஸ் தாங்க முடியலடா. புடிச்சது புடிச்ச மாதிரி போயிடுக்கிறாங்களே, எங்கத்தான் எத்தனை போய் நிறுத்துவாங்களே.
ஏ டே கண்ணுறா, எனக்கே கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்ணுங்கிறா.
நட பண்றது ஏன்டா? யாருக்கா ரெண்டு பொண்ணா உனக்கா?
எனக்குடா? ஆமாடா, உண்மைதான்டா.
ஏய் என்னடா என்னடா சொல்றா?
ஓ என்னடா, உண்மைதான்டா.
ஒரு வேக்கிற என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா. இந்த அது கூட தள்ளு போறாங்க.
என் பொண்ணை தள்ளி முடியல.
பொண்ணு தள்ளு போறாங்க.
என் அழகு தேவதை அடங்க வந்தவன் நான் நடி, தொட்டு உன்னை அடங்க தோட்டது ஆடிப்பாட மனம் ஏங்குதே. அழகு தேவதை நீ அடங்க வந்தவன் நான் நடி, தொட்டு உன்னை அடங்க தோட்டது முடிப்பாட மனமும் ஏங்குதே. ஒரு போதும் உன்னை விட்டு நான் கனவல்லி, இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
ஆடிப்பாடி கொண்டிருந்தாள் அப்படியா?
சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
ஓய்வெடுத்து விட்டு
ஓடிவா.
அப்படியே ஆகட்டுங்க.
டேய் பாத்தியாடா, ஆடி பாடி புது அடிக்கு போய்க்கிறாங்க.
ஓ என்னடா ரூம்ல அடிக்கிறாரு.
தகுமாடாடி, ஒரு தெருவில் நடக்க முடியுதா?
என்ன
நாட்டு மக்கள் பேசுறாங்க.
என்ன சொல்றாங்க?
அடுத்த முறை நாடாளத்துக்கு ஒரு மன்னர் இல்லையே.
மன்னர் கிடையாது.
ஒருவேளை நம்ம நாட்டு மன்னர் இறந்துட்டா கூட கொல்லு போறது கூட ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கேவலமா பேசுறாங்கடா.
ஏ ஏ ஆமாண்ணா. ஏ
இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு உனக்கு இருக்கிறதோட தூக்கு மாட்டிக்கிட்டு சாவலாண்டானா.
ரொம்ப செலத்துக்கு மன சேர்த்துலாடா.
ஐயோ
ஐயோ
ஐயோ சாமி, அப்பா
கனகவல்லி, ஆண்டவன் நமக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுத்து விட்டவனே கனகவல்லி.
அப்பா, உண்மைதானே சுவாமி?
குழந்தை இல்லை என்பது நாம் செய்த விதியா அல்லது ஆண்டவன் போட்ட சதியா கனகவல்லி?
தெரியவில்லையே சுவாமி. ஐயோ ஆண்டவா,
பிறந்த நாள் முதல் உன் கண்ணில் இப்படி நீர் வருவதை நான் பார்த்ததே இல்லையே கனகவல்லி.
உண்மைதானே சுவாமி?
கனகவல்லி, உன்னை கரப்பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி.
உன்னை கரப்பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி.
உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை மனதடினால் உலகில் புகையும் வளர்ந்ததடி.
விஜயானந்த் தானே ஃபோனு?
கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
ரவியானந்த்.
என் மன பாவை என்றோ அம்மா என் உயிர் நின்றதன்றோ. கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
சுவாமி, சுவாமி, கைப்பேற்பட்ட நிலைமை ஆண்டவன் கொடுத்தார்.
நாளை சுமை தாங்கி மார்பினில் என்னை தாங்கி உளமடியில் ஆளும் விழுதுகள் போல் உறவு ஆகிலும் வந்தும் என்ன.
ஆயிரம் கிணற்றினை போல் உறவு
ஆயிரம் வந்தும் என்ன
நீ இருந்தாய்,
உன்னை.
படுக்கையிட்டு இனி தூங்க விடாது.
அப்படியா சுவாமி?
பேருக்கு பிள்ளை உண்டு, பேர் ஆசைக்கு கொஞ்சம் உண்டு. பேருக்கு பிள்ளை உண்டு, பேர் ஆசைக்கு கொஞ்சம் உண்டு. தேவையை யார் அறிவார்? தேவையை யார் அறிவார்? கணவளி, நம் தேவையை யார் அறிவார்? உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறி.
அப்படியா சுவாமி?
கண்ணில் நீ வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் மன பாவை என்றோ அம்மா என் உயிர் நின்றதன்றோ.
கண்ணில் நீர் வழிந்தால் உதிரம் கொட்டுதடி.
நெஞ்சில் கணவள்ளி, நாம் யாருக்கு என்ன பாவத்தை செய்துவிட்டோம்?
சுவாமி தெரியவில்லையே சுவாமி.
ஆண்டவன் எதற்காக நமக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுத்திருக்கின்றான்?
யாருக்கு தெரியும் சுவாமி?
கணவள்ளி, இன்று முதற்கொண்டு உன் கண்களில் நீர் வருவது இதுவே கடைசி முறையாக இருக்கட்டும்.
என்னங்க, இன்று முதற்கொண்டு அப்படியா சுவாமி?
இப்பொழுதே செல்கிறேன் கைலங்கிரி.
கைலங்கிரிக்கா சென்று
கைலங்கிரிக்கு சென்று அந்த உமா மகேஸ்வரர் வழிபட்டு எப்படியாவது நாம் இருவருக்கும் குழந்தை வேண்டும் வரமத்தை பெற்றுக் கொண்டு முகத்தில் நான் விழிப்பேன்.
வழிபட்டு பெற்றுக்கொண்டு அப்படியா?
அது வரைக்கும் நான் வரும் வரைக்கும் அரண்மனையில் அற வேண்டாம் கணவழி.
அதுவரைக்கும் எனக்கு வேண்டாங்க.
கணவழி.